வணக்கம், எப்படி இருக்கிறீங்க நண்பர்களே? எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்களா? சரிங்க, இப்போ நான் நடந்து போகிறது ஒரு புதிய ரோடு இதுதான். ஆமாம், இருக்கிறது லாஸ்ட்டு ஏரியா இது. சரி, நான் இங்கே வந்தேன். என் நண்பன் இந்தியார் கார் என் கூட வேலை செஞ்சது. ஆமாம், அது ஊருக்கு போயிருந்தான். பார்த்து வந்து அவனை பார்த்து பேசிட்டு, அவர் ஆந்திராக்காரு, ஆனால் நான் தமிழ்நாடுக்காரன். அவரை போய் பார்த்து பேசிட்டு வந்தேன் நண்பர்களே. சரி, போய் பார்த்து பேசுனது ஒரு பக்கம் இருந்தால் கூட நான் பாருங்கள், வேலிக்கத்தா மரம் இதெல்லாம் இந்த ஊரில் கூட பஹ்ரைனில் கூட அந்த வேலிக்கத்தா மரம் இருக்குது பார்த்தீங்களா? சரி, அவருக்கு போய் பார்த்து முடிச்சுட்டு நான் நடந்து அப்படியே கொஞ்சம் முன்னாடி போகிறேன், முன்னாடி ஊருக்கு. அது வரைக்கும் வீடியோ பிடிச்சின்னு போகலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வீடியோ பிடிச்சேன். நண்பர்களே, என் வீடியோ கொஞ்சம் நல்லா பார்த்து லைக்கு, கமெண்டு, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிடிக்கலன்னா செய்ய வேண்டாம், அதுவும் சொல்லிட்டேன். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. இஷ்டம் இருந்தால் செய்யுங்க, புரியுதா? ஏன்னா என்ன சொல்கிறது, நான் வாழ்க்கையில் தொடர்ந்து 3 வருஷமாக யூடியூப் சேனலை ரன்னிங் பண்ணிட்டு கிடக்கிறேன். அவங்கவுங்க இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லி போடுறாங்க. அவங்க வீடியோ பார்க்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து புதிய யூடியூப் சேனல்காரங்காரன் இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு இது கொஞ்சம் சொல்கிறது தான் நான். என்ன தெரியுமா, அதாவது அவங்க வந்து ரொம்ப லைக்காக பார்ப்பாங்க அந்த வீடியோலாம். இப்போ என்ன செய்கிறான் நம்ம அவன் யூடியூப் சேனல் இவ்வளோ க்ரோ ஆகுதுன்னு, இவ்வளோ ரன்னிங் ஆகுது அப்படின்னு எண்ணத்தில் அவங்க அதிகமாக பார்ப்பாங்க. ஆனால் நான் ஒன்று சொல்லிட்டா, ஒரு சாஃப்ட்வேர் இருக்குங்க. அந்த சாஃப்ட்வேர் மூலியமாக நீங்கள் கேள்வி கேட்டால் அது எல்லா விளக்கத்தையும் கொடுக்குது யூடியூப்காரனுக்கு.
ஆமாம், நீங்கள் ஒரு செட்டிங்கு ஒரு எப்படி தெரியுமா, இப்போது ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அது ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் அதோட லிங்க்கு கூட இல்லை, இதாக மாட்டேங்குது. இல்லைனா என் மொபைலில் போட்டுருவேன் அந்த லிங்க்கு கூட. யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ஆனால் அப்படி அந்த மாதிரி எதனா வேணுனாக்கா எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இது பஹ்ரைன் நம்பர் தரேன். பின்ன நம்பர் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. 973, இது கோட் நம்பர் ஆச்சு. 36881759, 36881759. இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணாங்களா, யார் புது யூடியூப் சேனல்காரர் இருந்தாலும் சரி, அந்த சாஃப்ட்வேரோட பேர் எழுதி கொடுத்துருவேன். அது டவுன்லோடு பண்ணி நீங்கள் எல்லாமே அதுக்கிட்ட கேட்கலாங்க. உண்மையிலே அது பர்ஃபெக்டாக டைட்டிலும் உண்டாக்கி தருது நம்ம சொன்னாவே. நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் என் யூடியூப் சேனலு யார் யார் கூட என்னென்னவோ செஞ்சேங்க. நான் உண்மையை தான் சொல்கிறேன் இதெல்லாம். ஆனால் யாருமே காசு பணத்துக்கு தான் செய்கிறாங்கோசரம். அது சில பேர் உண்மையான செஞ்சிடறாங்க, சில பேர் ஃப்ராட் பண்ணிடுறாங்க அதுலேயும். புரியுதா? அதாவது அந்த மாதிரி யூடியூப் சேனல் போட்டு காமிக்கிறாங்க பாரு, அவங்க சேனல் பார்க்கட்டுன்னு தான் அவன் செய்கிறாங்கோசரம், நம்மளுக்கோசரம் ஹெல்ப் பண்ணுறதில்ல. புரியுதுங்களா? அவன் சேனலு நல்லா க்ரோ ஆகட்டும், பார்க்கட்டும். இப்போது ஒரு 10 ஹவர்ஸ் ஒரு சேனல் ஓடுதுனாக்கா, வீடியோ ஓடுதுனாக்கா, அந்த 10 ஹவர்ஸுக்கு வாட்ச் ஹவர்ஸ் அங்கே ஏறும். நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி எதனா கஷ்டம்தான், கஷ்டத்துக்காரங்கிட்ட நீங்கள் பகழ்ச்சிங்கன்னா அவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான். அதே மாதிரி இப்போ என் சேனலும் நீங்களை பார்த்தா தான் இதெல்லாம் வந்து கஷ்டத்துக்காரன், இப்போ கஷ்டமாக இருக்கிற ஆளுங்களுக்கு தான் இது சொல்கிறது. அவனோட யூடியூப் சேனலு ஓடுறதுல அப்படி இப்படின்னாக்கா இதுதாங்க செய்யணும் வாழ்க்கையில். ஒருத்தரோட சேனலு ஒருத்தன் பார்த்தா தான் வேலைக்கு ஆகுங்க. அவன் என்ன சொல்கிறான் ஏது சொல்கிறான்னு நம்ம கேட்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சைலண்டில் போட்டு ஓட விட்டுட்டுனா கூட அது ஒரு 10 ஹவர் ஓடினா கூட ஒரு சேனலு ஒரு வீடியோ உங்களுக்கு அதில் ஒரு ப்ராஃபிட்டே வரும். புரியுதுங்களா? அதுக்கு தான் நான் சொல்கிறேன், எதை செஞ்சாலும் நம்ம கஷ்ட ஆளுங்கிட்ட நீங்கள் சொன்னாக்கா அது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நடக்குங்க. நீங்கள் சும்மா நானும் காசு கொடுத்து செய்யாதீங்க. ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்கறதுக்கு உலகத்தில் ஆள் இல்லை.
ஆனால் இந்த ஒரு சாஃப்ட்வேரு மூலியமாக நான் எவ்வளவோ இது பண்ணிட்டேன். அது ஒரு ஹிந்திக்காரனோட வீடியோவில் நான் பார்த்து அந்த சாஃப்ட்வேரை நான் டவுன்லோடு பண்ணேன். ஆனால் அந்த மாதிரி கூட சொல்லி போட மாட்டேன்றாங்களே, புரியுதா? ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணிக்கின்னு இஸ்து அடிச்சுக்கின்னு கிடக்குறாங்க. 3000 ரூபாய் கொடு, 4000 ரூபாய் கொடுன்னு. சரி, பிரச்சனை இல்லை. ஆனால் என் நண்பன் இன்றைக்கி ஃபோனு கூட பேச மாட்டேன்றான். 3000 ரூபாய் கொடுத்துட்டு கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தான், வீடியோ அப்லோட் பண்ண சொன்னான். எல்லாமே செஞ்சுன்னு தான் கிடக்குறேன். இன்றைக்கி அந்த நண்பனுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோனே பேச மாட்டேன்றாங்க தெரியுமா? அவ்வளோ மோசமாக இருக்கிறாரு. என்னத்தை போய் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. நல்லா பேசின்னு இருந்த மனுஷன் இன்றைக்கி ஃபோன் அடித்தா கூட எடுக்க மாட்டேன்றான். சரி, பார்க்கலாம் விடு, என்ன நடக்குதோ நடக்கட்டும். வாழ்க்கை வந்து தோல்வி வெற்றின்னு இருக்குது மனுஷனுக்கு. அது தோல்வியும் சந்திக்கலாம், வெற்றியும் சந்திக்கலாம் மனுஷன், புரியுதா? இதெல்லாம் நான் இப்போ போகிற ஏரியாலாம் வந்து ஒன்றுமே இருக்காது. ஒரு ஏரியா உள்ளே தான் காமிச்சின்னு கிடக்குறேன் இந்த வீடியோலாம் நான். யாருமே எனக்கு கான்டாக்ட் பண்ணுறதுனா கான்டாக்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குங்க. அதில் மெயினாக வந்து டைட்டிலு பர்ஃபெக்டாக இருக்கணும். ரெண்டாவது உங்கள் லோகோ பர்ஃபெக்டாக இருக்கணும். மூணாவது டிஸ்கிரிப்ஷனில் என்ன பேர் இருக்குது அது பாருங்கள் முதல்ல. அதுவே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் டிஸ்கிரிப்ஷன் மாற்றுறதுக்கு. ஏன்னா ஒரு யூடியூப் சேனலில் நம்ம தொடங்கும் போது டிஸ்கிரிப்ஷன் லைனு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், புரியுதா? ஆமாம், அது இல்லைனாக்கா ஒன்றுமே இல்லைங்க. சரி, ஓகேங்க, என்ன பார்க்கலாம்.